அன்புள்ளம் கொண்ட விருச்சகராசி அன்பு சொந்தங்களே, சகோதரன் சகோதரிகளே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் பணம் என்னிடம் இல்லை, பணம் எப்பவுமே தங்குவதில்லை, என் இல்லத்திலே செல்வ நிலையே இல்லை, நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், அதற்கு எளிமையான முறைகளிலே ஏதாவது வழி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாகத்தான் இந்த பதிவு. அப்போ பழமையான ரிக்வேத முறைகளிலே நம் ரிஷிகளும் முனிகளும் எழுதி வச்ச ஒரு சூட்சும முறையை உங்களோடு பகிர்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இன்றியமையாத ஒன்று எது அப்படின்னா பணம்தான். அப்போ பணம் நம்ம கைகளிலே சேரணும். இப்போ நூறுரூவாய்க்கு வேலை செஞ்சுட்டு வந்தாலும் தொண்ணூறுரூவா வீட்டில் தங்கணும். வீட்டில் வந்து செல்வ நிலை இருந்துட்டே இருக்கணும். அப்போ இதுக்கு எளிமையான முறைகளிலே வேதங்களிலே அல்லது பூஜை முறைகளிலே அல்லது அர்ச்சனை ஏதாவது இருக்குதா அப்படின்னா நான் பலவிதமான முறைகளை நிறைய பதிவிட்டிருக்கிறேன். அதையும் பார்த்து ஒவ்வொன்றாக செய்யுங்க. அந்த வகையில் விருச்சக ராசி அன்பு சகோதரன் சகோதரிக்கு இந்த முறையும் ஒரு முக்கியமான முறையாக இருக்கிறது. இதையும் நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ நிலையை உயர்த்தி கொள்ளலாம். இப்போ அந்த வகையில் எத்தனை தெய்வ வழிபாட்டு முறைகள் இருந்தாலும், இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்கள் அல்லது தெய்வங்களிலே முதல் தெய்வமாக இருக்கக்கூடிய விநாயக பெருமான், இப்படி பல தெய்வங்கள் இருந்தாலும், எத்தனையோ முறைகள் இருந்தாலும், பாதவனம், அர்ச்சனம், சிரவணம்னு நிறைய முறைகள் இருக்கு. அப்போ காதால கேட்பது, நாம் மந்திரங்களை உச்சரிப்பது அல்லது பதார்த்தங்களை நைவேத்தியமாக படைச்சு மனமுருகி வேண்டி பக்தி செலுத்துவது, இப்படி இருக்கு. அந்த வகையில் இயற்கை உங்களுக்கு உதவ வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த முறைகளை உங்களோடு பகிர்கிறேன். விருச்சக ராசி அன்பு சகோதரனே சகோதரியே, மாணவனே மாணவியே, பெரியவர்களாக இருந்தாலும் செய்யலாம் அல்லது சின்னவர்களாக இருந்தாலும் செய்யலாம். அப்போ மந்திரங்களிலே வடமொழி மந்திரங்களாக இருக்கிறது, அது உங்களுக்கு சாத்தியமில்லை. அப்போ நாம் சொல்லுகின்ற வார்த்தைகளெல்லாம் மந்திரங்கள் தான். அப்போ அந்த வகையில் விருச்சக ராசிக்காரா எப்போவுமே ஒரு பக்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர் தான் நீங்கள். ஆன்மீகத்துக்கு அளவில்லாத அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர் தான் நீங்கள். அந்த வகையில் உங்கள் வீட்டில் உண்மையிலே பண கஷ்டம் இருக்கிறது, நான் கஷ்டப்படுகிறேன், நான் கடனிலே அவதிப்படுகிறேன், என் வீட்டில் எப்போவுமே பணம் தங்குவதில்லை, அந்த நிலையை மாற்றுவதற்கு இந்த வழியும் ஒரு சிறப்பான வழியாக உங்களுக்கு இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மகாலட்சுமி திருவுருவ படத்தை ஒன்று வாங்கிக்கணும். ஒன்று படமாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஏழு இன்ச்சு உயரத்தில் ஒரு மகாலட்சுமி சிலையாக கூட இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் வழிபாட்டு முறைகளிலே மலர்கள் அர்ச்சிப்பது வேறு. அந்த வகையில் விருச்சக ராசி அன்பு சொந்தங்கள் எத்தனை பதார்த்த முறைகள் இருந்தாலும் மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யும்போது ஒரு பரிபூரண பலனை தரும் என்பது ரிஷி முனிகள் எழுதி வச்ச உண்மை. அதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் செல்வ நிலையை உயர்த்தலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சூரிய உதயத்துக்கு முன்னதாக எந்திரிச்சு அதிகாலை வேலை தான் செய்யணும். ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம். இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, மகாலட்சுமி திருவுருவ படமோ சிலையோ வாங்கி வச்சுக்கிடணும். அதிகாலை வேளையிலே சூரிய உதயத்துக்கு முன்னதாக எந்திரிச்சு குளித்து ஆடை அலங்காரமெல்லாம் செய்து கொள்ளணும். நல்ல புது துணிகளோ அல்லது நல்ல ஆடைகளோ உடுத்தி கொண்டு நீங்கள் என்ன பண்ணணும், படம் வாங்கும்போதே தினமும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீல நிற பூக்களை வாங்கி வச்சுக்கணும். அது விருச்சக ராசிக்கு மட்டும் நீல நிறம்தான், வேற மாற்று மலர்கள் ஆகாது. மகாலட்சுமியை நீங்கள் வழிபடணும், உங்கள் கைகளிலே செல்வ நிலை பெருகணும் அப்படின்னா நீல நிறம் உள்ள பூக்களாக இருக்கலாம். அது எந்த பூக்களாக வேணாலும் இருக்கலாம், ரோஷா பூவாக கூட இருக்கலாம். ஆனால் நீல நிறமாக இருக்கணும். பட் இருந்தாலும் டிசம்பர் பூன்னு சொல்லக்கூடிய அந்த சிறு பூ ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த நீல நிற பூவை ஒரு உதிரி பூக்களாக வாங்கிக்கிடணும். இல்லை ரோஜா பூவாக இருந்தாலும் தனித்தனி பூவாக தான் இருக்கணும். குறைஞ்சது ஒரு நூற்றி எட்டு பூக்களாவது இருக்கணும். அந்த பூக்களை வாங்கி வச்சுக்கிடணும். வாங்கி வச்சுண்டு சூரிய உதயத்துக்கு முன்னதாக அந்த திருவுருவ படத்தின் முன்னாடி உட்காந்து நீங்கள் என்ன பண்ணணும், மந்திரங்கள் தேவையில்லை. ஏன்னா மந்திரம் வடமொழியில் இருக்கிறதுனாலே உங்களுக்கு அது சாத்தியம் இல்லை. ஏன்னா அந்த சாரீரம் மாறினா கூட அது மந்திரங்கள் பொருள் மாறுபட்டுரும். அதனால் உங்களுடைய தமிழ் மொழியிலே நீங்கள் வந்து தாய்மொழியிலே நீங்கள் அர்ச்சிக்கலாம். எல்லா மொழியிலையும் எந்த மொழியாக இருந்தாலும் மகாலட்சுமி அப்படின்னு சொன்னாலே அந்த மகாலட்சுமி தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மந்திரம் தெரியாதவா மகாலட்சுமியும் திருநாமமே மந்திரமாக மனதில் நினைத்து கொள்ள வேணும். அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், விநாயக பெருமானை வணங்கிவிட்டு குலதெய்வங்களையும் வழ வழங்கிவிட்டு அதே போல் உங்களுடைய முன்னோர்களையும் மனதால் நினைத்து கொள்ளணும். நினச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்? மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி ஒரு பூவை போடணும். இல்லை ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி ஒரு பூவை போடணும். இந்த ரெண்டு வார்த்தைகளில் ஏதாவது ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லலாம். அது நீல நிற பூக்களாகத்தான் இருக்கணும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். வேறு நிறமுள்ள பூக்களை வச்சுக்கக்கூடாது. அதை மனதில் முக்கியமாக நிறுத்திக்கங்க. நான் மாற்றி பூவை போட்டேன்னு என்கிட்ட சொல்லக்கூடாது. இந்த பூவை போட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் பெயர் சொல்லும்போது ஒரு பூவை போடணும். இப்போ படமாக இருந்தால் அந்த படத்தின் அடியிலே போடணும். சிலைகளாக இருந்தால் அந்த பாதத்தின் அடியில் போடணும். போட்டுட்டு ஒவ்வொரு முறையும் பெயரை சொல்லி நீங்கள் வணங்கணும். குறைஞ்சது ஒரு நூற்றி எட்டு பூவாவது இருக்கணும். தினமும் சொல்லணும். குறைஞ்சது ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு இதுபோல் சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் விருச்சக ராசி அன்பு சகோதரனும் சகோதரியும் செய்தால் மாணவ மாணவிகளும் செய்யலாம். இது உங்கள் கைகளிலே அந்த பணம் அதிகப்படியாக வந்து சேரும். வீட்டிலே செல்வ நிலை நிச்சயமாக உயர்ந்துவிடும். உறவுகள், சொந்தங்கள் இவர்கள் மத்தியிலே உங்களுடைய மதிப்பும் புகழும் உயர்ந்துவிடும். இதுபோல முறைகளை நீங்கள் சரியான முறையில் ஆத்மார்த்தமாக, அதாவது நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம காலையில் தூங்கி எந்திரிக்கிறோம் அப்படின்னு நம்பினாதான் எந்திரிக்க முடியும். அந்த மாதிரி ஆழமான நம்பிக்கையோடு ஆத்மார்த்தமாக நீங்கள் இதை தினமும் செய்யுங்க. வேற ஒன்றும் நீங்கள் பண்ண வேணாம். தொடர்ந்து இதை பண்ணுங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு கைகளிலே பணம் தங்கும், வீட்டிலே செல்வ நிலை உயரும், உறவுகள் மத்தியிலே புகழ்ச்சி நிச்சயமாக உண்டு, மனதிலே மகிழ்ச்சியும் வந்துவிடும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். இது போல விஷயங்கள் நிறைய பதிவுகள் இருக்கிறேன். எப்பவுமே நல்லவை நமக்கு சுடும் இல்லையா? அதனால் நல்லவைகளை கேளுங்க. சிரவணம்னா காதால கேட்கறது, அதை செய்யுங்க. இதுபோல விருச்சக ராசி அன்பு சொந்தங்களுக்கு திரும்ப ஒரு நல்ல தகவலோடு நல்ல செய்தியை கொண்டு வரும் வரை காத்திருங்கள் அன்பு சொந்தங்களே.